Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இந்த நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். மேம், இப்போ சமீப காலமாகவே வந்து திருப்பதி லட்டு விவகாரம்ங்கிறது வந்து ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வாரங்கள் ஆகுமே கூட இன்னுமே அடங்கின மாதிரி தெரியல. இந்த நெய் விவகாரம்ங்கிறது வந்து இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளையே வந்து நிறைய கேள்விகள், அதுவும் ஒன்றிய அரசுக்கே கேட்குறத வந்து பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அந்த குற்றம் வந்து நெய்யில உண்மையிலே கலப்படமா அப்படின்றது நிரூபணமே ஆகல. ஆனா அதுக்கு முன்னாடியே பொதுவா ஒரு வதந்தியை கலப்புறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு நம்ம உள்ள தூக்கி போடுவோம். ஆனா வதந்தி கலப்புனால யாருன்னு பாருங்களேன், அவர் மேல கையும் வைக்க முடியல. ஆனா இப்படி ஒரு வதந்தியை கலப்பி இருக்கிறோமேன்னு கொஞ்சமாவது மனசாட்சி வேணும். ஆனா இங்க என்ன அப்படின்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தப்பை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு போட்டு விடுறது. அப்போ தான் சைடு இருக்கக்கூடிய தவறுகளை வந்து மறைக்கணும் அப்படின்னா எதிர் சைடுல இருக்கக்கூடிய தப்பு பத்தியா, என்ன நீ வந்துட்டு சொம்ப திருடிட்டு போனியா அப்படின்னு கேட்டா அவன் கூட தான் அண்டாவை திருடினா அப்படின்றது. அந்த மாதிரி இப்ப இவருக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய தவறுகளை இன்னைக்கு வந்துட்டு இத்தனை நாள் ஆயிடுச்சு, இவர் பொறுப்பெடுத்து முதல்வர் ஆகணும் ஆனதுக்கு அப்புறமா நாட்டுக்கு அந்த இடத்துல வந்து என்ன, மாநிலத்துக்கு என்ன கொண்டு வந்து சேர்த்தீங்க? இப்போ சமீபத்துல ஒரு வெள்ள பாதிப்பு நடந்தது, அதுக்கப்புறமா அந்த மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு வந்தாங்களா? இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்க, என்ன சாதிச்சீங்க அப்படின்னு கேட்டா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன பண்ணலாம், எப்பவும் போல இங்க ஒரு லைட்டு போடுறதுக்கு பதிலா, இங்க யாராவது லைட்டு போட்டுறதுக்கு பதிலா அந்த சைடு லைட்டை போட்டு விட்டுருவோம் அப்படின்னு இப்போ பிளேட்டை வந்து அந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. திருப்பி விட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நெய்யே வந்து கலப்படம். உண்மையிலேயே அந்த நெய்க்கு ஆரம்பத்துல அந்த டெண்டர் விட்டு எடுத்தது பார்த்தீங்கன்னா இவருடைய ஆட்சியில தான், சந்திரபாபு அவர்களுடைய ஆட்சியில தான் அந்த மாதிரி டெண்டர் எடுக்கப்பட்டது போன்ற பல்வேறு தகவல்களை நடிகை ரோஜாவே வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவரே வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு மறுபடியும் இவரே எடுக்காம விட்டுட்டு வேற யாரோ ஒருத்தங்க வந்தாங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப பச்சையான பொய்யாகத்தான் இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர் ஜெகன்மோகன் அவரை வந்துட்டு நீங்க குற்றம் சாட்டணும் அப்படின்றதுக்காக கடைசியில இவர் தலை தன்னுடைய தலையில தானே மண்ணை வாரி கொட்டியிருக்கார். உண்மையிலேயே அதுக்கு வந்துட்டு எங்கேயாவது எவிடன்ஸ் இருக்கா, ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. எங்க கொண்டு போய் இங்க கேட்டீங்க அப்படின்னா குஜராத்ல பொன் கொண்டு போய் கேட்டாங்களாம். ஏன் அப்படின்னா காந்தியடிகள் பிறந்திருக்கிறாரே அந்த மண்ணான்னு கேட்டா இல்ல, அதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடிய குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லி மார்த்தட்டிக்கிறாங்க இல்லையா, அதனால அந்த இடத்துல போய் நம்ம கேட்டோம்னா நம்ம என்ன கேட்கிறோமோ அதே மாதிரியான ரிப்போர்ட்ஸை கொடுத்துருவாங்க. அத்தோட வந்துட்டு நமக்கு முன்னாடி இருந்த முதல்வரை நம்ம காலி பண்ணிடலாம் அப்படின்னு இவர் நினைச்சிருக்கார். இவரே திட்டம் போட்டாரா, ஒன்றியத்துல இருந்து இந்த மாதிரி திட்டத்தை வந்து கொடுத்தாங்களா, அதை இவர் வந்து சரியாக நிறைவேற்றினாரா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இன்னும் பதிலே கிடையாது.
இங்கெல்லாம் வந்துட்டு நீங்க அந்த நெய்யை வந்துட்டு தரத்தை ஆய்வு செய்வதற்கு பதிலாக எங்கேயோ கொண்டு போய் கொடுத்துருக்கீங்களே, அப்போ இங்க இருக்கிற யாருமே வந்து சரியா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் டிடிடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யுது. எப்படி வந்து ஜனங்க வரணும், எந்த வழியா போகணும், இப்போ கல்யாண டிக்கெட்டுன்னு வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க எந்த வழியில வரணும், அவங்களுக்கு எத்தனை லட்டுகள் கொடுக்கணும், யார் யார் எங்கெங்க தங்கணும், எங்க முடி இறக்கணும், எங்க மேல வரணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க பார்த்து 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 செய்யறாங்க. அப்போ இந்த நெய்யில வந்துட்டு தரமான நெய்யா தரமற்ற நெய்யான்றதை சோதிக்காம உள்ள விடுவாங்களா? சாதாரணமா யோசிச்சு பாருங்களேன். இப்போ எனக்கு வந்துட்டு நல்லாவே வசதி இருக்கு அப்படின்னா என் வீட்டுக்குள்ள வரக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் நான் சோதனை பண்ணாம அப்படியே உள்ள விடுவேனா? அப்படி இருக்கும் பொழுது கடவுளுக்கே கொடுக்கக்கூடிய படைக்கக்கூடிய ஒரு நெய்யுக்குள்ள இந்த அளவுக்கு வந்து ஒரு கலப்படம் நடந்திருக்குன்னா அதை வந்துட்டு சோதிக்காம அனுமதிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நெய்யை வந்து கொள்முதல் செய்யும் போது அந்த நெய்யை சோதிச்சு பார்த்து தான் அனுப்புறாங்க. அதுல வந்து ஏதாவது சில நேரம் வனஸ்பதின்னு சொல்றோம், டால்டான்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கலந்திருந்தா கூட அதை அப்படியே திருப்பி அனுப்பி மறுபடியும் வேற தான் வாங்கியிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை. இந்த நடைமுறைக்குள்ளதான் இவர் என்ன போடுறாருன்னா கல்லை தூக்கி வீசுறார். என்ன கல்லு? மாட்டு கொழுப்பு சேர்த்துட்டாங்க. ஆமா, மாட்டு கொழுப்பு தான். நெய்னா என்ன? மாட்டினுடைய இதுல இருந்துன்னு ரத்தத்துல இருந்தா பால் வருது. அந்த பால்ல தான் நீங்க வந்து தயிராக்குறீங்க. அந்த தயிர்ல இருந்து வெண்ணெய் எடுக்கிறீங்க. வெண்ணெயை காய்ச்சினீங்கன்னா நெய்யாக போகுது. அப்போ மாட்டினுடைய உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் தானே இந்த மாதிரி எல்லாம் மாறும். அதை வச்சு சொன்னாங்களான்னு கேட்டா சரி, அதை மட்டும் சொன்னா சரியா இருக்காதுன்னு பன்னியோட கொழுப்பை கலந்துட்டாங்க.
மீனோட எண்ணெய்.
அந்த அளவுக்கா நெய் தயாரிக்கிறவங்க வேலை இல்லாம இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இல்லாட்டி மீன் எண்ணெல்லாம் அவ்வளோ சீப்பா கிடைக்குதா உங்களுக்கு? என்னன்னே புரியல பாருங்களேன். அப்போ மீன் எண்ணெயை வந்து கலக்க வேண்டிய அவசியம் என்ன? மீன் எண்ணெய்க்குன்னு ஒரு தனி வாசனை இருக்கு. அந்த நாற்றம், அந்த ஒரு விதமான அந்த வாசனை இருக்கு இல்லையா, அது வந்து நெய்யில கலந்தா என்ன ஆகும்? நெய்யோட சில பொருள்களை தான் சேர்க்கணும், சில பொருள்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கு. அப்போ நெய்யில போயிட்டு நீங்க மீன் எண்ணெய் கலந்தீங்கன்னா நெய் என்ன ஆகும்? பாழாயிடாதா? ஒரு குறைந்தபட்ச அறிவாவது வேணாமா? சொன்னதான் சொன்னீங்க, என்ன சொல்லியிருக்கலாம்? டால்டாவை கலந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி மாட்டு கொழுப்பை சேர்த்துட்டாங்க, பன்னி கொழுப்பை சேர்த்துட்டாங்க, அடுத்தது மீன் எண்ணெயை சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அப்படி சொன்னீங்களே, அத்தோட அந்த லட்டை வந்து நிறுத்த வேண்டியது தானே. லட்டுக்கு வந்துட்டு என்னைக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்புனாங்களோ அந்த ரிசல்ட் வந்த உடனே லட்டினுடைய விற்பனையை நிறுத்தி இருக்கணும். ஏன்னா இத்தனை பேர் வந்து சாப்பிட்றாங்களே அப்படின்னு. இதுல வேற ஒரு அம்மா வேற சொன்னாங்க, மற்றவங்க கையெல்லாம் பட்டா நாங்க சாப்பிடவே மாட்டோம். அப்போ சாப்பிட்றவங்க யாரு? இந்துக்கள் இல்லையா?
சாப்பிட்றவங்க கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லையா? அவங்கெல்லாம் ஆன்டி இண்டியன்ஸா? என்ன சொல்ல வராங்கன்னே தெரியல. அப்போ இவங்க மட்டும்தான் தூய்மையா புனிதமானவர்கள், இவங்க மட்டும்தான் தூய்மையா சாப்பிடுவாங்க, அப்போ மத்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? தந்தை பெரியார் தான் சொல்லுவாரு, ஏங்க நீங்க இந்த மாதிரி எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த உயர் சாதி இவங்க இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லி நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றாரு. இந்த வீடு பதிவிரத வீடு, பத்தினி வீடு அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மற்ற வீடெல்லாம் பத்தினி இல்லாத வீடுன்னு தானே அர்த்தம். அதைத்தான் இவங்க செய்யறாங்க தொடர்ச்சியாக. அப்போ இந்த இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, மத்தவங்க கைப்படுறத வந்து நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னா, அப்போ இவங்க வந்து புனிதர்களாகவும், அப்போ மத்தவன் எதை கிடைச்சாலும் வாங்கி திம்பான், அதை பத்தி இவனு வந்து கவலையே இல்லாம என்ன கிடைக்குதோ வாங்கி வாயில போட்டுப்பான் அப்படின்னு தானே சொல்ல வராங்க. அப்போ இவங்க வந்துட்டு மத்தவங்களை விட மேல நாங்க அவா அப்படின்னு சொல்ல வரக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் நமக்கு பார்க்கும்போது எவ்வளவு ஒரு அருவருப்பா இருக்கு. அந்த இடத்துல இப்ப இவர் என்ன பேசியிருக்காருன்னா, இதுல வந்து கொழுப்பு கலந்துட்டாங்க. பொதுவா திருப்பதி லட்டு வருதுன்னா நம்ம ஊர்கள்ல எல்லாம் எந்த அளவுக்கு அதை கொண்டாடுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். நேத்து போயிருக்காங்க, நேத்து அங்க தரிசனம் பார்த்துட்டு லட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா அந்த லட்டெல்லாம் ஒரு பக்கத்துல வச்சுட்டாங்க. தூங்கி எழுந்துட்டாங்க. தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா அப்போ கூட அந்த லட்டை போய் தொட மாட்டாங்க. போயிட்டு பல்ல தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த லட்டை எடுத்து யார் யாருக்கு வந்து நம்ம வாங்க கொடுக்கணும்னு வாங்கினோமோ வரிசையா பேப்பரை வச்சு அதுல வந்துட்டு அண்ணனுக்கு, தம்பிக்கு, தங்கச்சிக்கு, அவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு அவெல்லாம் பொட்டலம் கட்டினதுக்கு அப்புறமா தான் சாப்பிட கூட போவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய இந்துக்கள் இந்த மண்ணில் இருக்கிறாங்க. அப்ப அவங்களெல்லாம் நீங்க கேவலப்படுத்துறீங்களா இல்லையா? இப்போ இந்த லட்டுல வந்து இந்த மாதிரி கலப்படம் இருக்கு அப்படின்றத நிரூபணமே ஆகாம அதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ நீதிமன்றத்துல இருந்து எங்க அதுக்கான எவிடன்ஸ் எங்க, எங்க அதுக்கு சாட்சி எங்க அப்படின்னு கேட்டா பே பே பேன்றாங்க. அப்போ நிரூபணம் ஆகாத ஒரு உண்மையை வேணும்னே அரசியல் படுத்தி அதை வந்து மக்களிடையே பரப்பி இப்போ சாப்பிட்டவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ உள்ள போனது என்னவோ தெரியலையே. எல்லாரும் வந்துட்டு அசைவ உணவு சாப்பிட்றவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அசைவ உணவு சாப்பிட்றவங்க கூட ப பன்னி கொழுப்பு இந்த மாதிரி சாப்பிட்றவங்களான்னு தெரியாது. அந்த பன்னி கொழுப்பை சாப்பிட்றவங்க கூட இந்த லட்டுக்குள்ள நான் ஏன் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. அப்போ ஒரு கோவிலுடைய புனிதத்தன்மையை, ஒருத்தருடைய நம்பிக்கையை, ஒருத்தர்ல ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய நம்பிக்கையை வேணும்ட்டே வந்து சிதைச்சிருக்காங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த பாவம் பரிதாபங்கள்ல இருக்காங்க இல்லையா, லட்டு பரிதாபம் லட்டு பாவம்னு ஒரு சின்ன வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ போட்டதுல ஐயோ இந்துக்களினுடைய மனசு புண்ணாயிடுச்சு, இந்துக்களினுடைய மனசு புண்ணாயிடுச்சு, அவங்க நம்பிக்கையை வந்து சதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இங்க நிரூபணம் ஆகாத ஒரு உண்மையை, ஒரு பொய்யை, ஒரு வதந்தியை சொன்ன இவர் இந்துக்களினுடைய நம்பிக்கையை வந்து பிராண்டி பார்க்கலையா? அப்போ இந்துக்களினுடைய அந்த புனிதம்னு நினைக்கிறாங்க இல்லையா, லட்டு பிரசாதத்தை சாப்பிட்டா ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறாங்க இல்லையா, இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க? அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறாங்க? அவங்க எத்தனையோ பேர் வந்து வாந்தி எல்லாம் கூட எடுத்திருக்கிறாங்க. ஐயோ என்னடா இது இப்படி உள்ள போயிடுச்சே, என்னவாயிடுமோ அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் உண்டு. அப்ப அவங்க எல்லாம் எதை நம்பி இனிமேல் அந்த இடத்துக்கு போவாங்க? இந்த அளவுக்கு அதுல வந்து கலப்படம் இருக்குன்னா மொத வேலையா என்ன பண்ணிருக்கணும்? அந்த லட்டை வந்து விற்பனை செய்யக்கூடாது, தடை பண்ணுங்க. இல்ல அந்த லட்டை வந்து விற்கும் போது என்ன சொல்லி வித்துருக்கணும்? பா இதுல இது கலந்துருக்கு, யாருக்கு சாப்பிடணும்னு பிரியம் இருக்கோ அவங்க மட்டும் வாங்கிட்டு போங்க அப்படின்னாவது நீங்க சொல்லியிருக்கணும் இல்லையா? அதை எதையுமே சொல்லாம இந்த மாதிரி கலப்படம் இருக்கு ஆனா நாங்க வந்து விற்போம் அப்படின்னா, அப்ப இதுல இருந்து நமக்கு தெரியுது உண்மையிலேயே கலப்படம் நடக்கவே இல்லை, கலப்படம் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ திருமலா திருப்பதி தேவஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த அறக்கட்டளையை அவமானப்படுத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு பேச்சு. இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர், அந்த முதல்வர் கிறிஸ்தவத்துல பைபிளை படிக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்திற்காக அவரை வந்துட்டு கார்னர் பண்ணி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்போ கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர் இந்த மாதிரி முதல்வரா வந்தாருன்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு குண்டை தூக்கி போடுறதுக்காகத்தான் இந்த வேலைகளை எல்லாத்தையும் பார்த்துருக்குறாங்க. ஆனா அதுல எங்கேயுமே உண்மையே இல்லை. ஒரு முதல்வர் இந்த அளவுக்கு ஒரு கேவலமான அரசியலை செய்தது அப்படின்றது இதுதான் முதல் முறையா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இது வரைக்கும் திருப்பதி அப்படின்னு சொன்னா ஏழுமலையான நினைக்காம, அந்த பெருமாளை நினைக்காம எங்க இருந்தாவது ஏதோ ஒரு திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, இல்ல ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சு, உடனடியா ஒரு மஞ்ச துணியை எடுத்து அதுல வந்து ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ போட்டு முடிச்சு வச்சு நான் வந்து உனக்கு முடி காணிக்க பண்றேன், நான் வந்துட்டு படியில ஏறியே நடந்து வரேன், இதுல எல்லாம் பேருந்துல எல்லாம் வராம நானே நடந்தே வரேன், பாத யாத்திரையா வரேன், இந்த மாதிரி வேண்டிக்கிட்டவங்க எத்தனை பேர். இன்னைக்கு கூட ஆடி மாசத்துல இங்க இருந்து கொடைகள், புரட்டாசி மாசத்துல எல்லாம் இங்கே இருந்து கொடையெல்லாம் போகும், தமிழ்நாட்டுல இருந்து கொடையெல்லாம் போகும், பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து கொடை வர்றதை எல்லாத்தையும் பாக்குறோம். அப்படி வந்து ஒரு புனிதமான ஒரு தலமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடவுள் பொய்யா? நீங்க கொடுக்கிற கலப்படத்தை எல்லாம் சாப்பிட்றதுக்காக அவர் இருக்காரா? இந்த உலகத்தையே பாதுகாக்கக்கூடியவராக கடவுளை நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய இடத்துல வந்து கலப்படம் நடந்திருக்கு அதை கூட சொல்ல முடியாத அளவுல இருக்கிறாரா? அந்த அளவுக்கு கடவுளை வந்து நீங்க கையாலாகாத கடவுளாக நீங்க வந்து சித்தரிக்க வரீங்களா அப்படின்னு கேட்டா சந்திரபாபு அவர்கள் என்ன செய்ய போறாரு? இதுக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? அதுலயும் இங்க திருப்பதியில வந்து லட்டு அப்படின்றதே சமீப காலமாகத்தான் இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வடை அதெல்லாம் வந்துட்டு பிரசாதமா கொடுத்துருக்குறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். ஆனா இன்னைக்கு இந்த லட்டை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி ஒரு இந்துக்களினுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையிலையும் அவர்களினுடைய மிக முக்கியமான அந்த புனிதம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் ரொம்ப பெரிய ஒரு கீறலை வந்து ஏற்படுத்திட்டார். இதுக்கப்புறம் எப்படி அவர் வந்துட்டு அந்த மாநிலத்துல ஒரு முதல்வரா இருந்து அந்த மக்களினுடைய நம்பிக்கையை எப்படி பெறப்போகிறார் அப்படின்றது எனக்கு தெரியல. இத்தோட அவருடைய இது ஆட்சி அப்படின்றது முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த நிகழ்வுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.